இந்திய பிரதமருடைய கார் டயர் சாலையில போயிட்டு இருக்கும் பொழுது பழுதடைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன ஆகும்? ஐ மீன் பஞ்சர் ஏதாவது ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. நம்ம பிரதமருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு விஷயங்கள்லாம் என்னென்ன, அது எக்கச்சக்கமாக இருக்கு. அதை பத்தின ஒரு தொகுப்பா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. காலப்போக்கில் நம்ம இந்தியா அப்படின்றது பல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. பெரிய மற்றும் வளர்ந்த நாடுகளுடைய பட்டியல்ல நம்ம இந்தியாவும் சேர்க்கப்பட்டுட்டு வருது. இதுக்கான முழு பொறுப்பும் அரசாங்கமும் மக்களுடைய பரஸ்பர ஒத்துழைப்பும் தான் காரணம். பிற நாடுகளை போலவே நம்ம நாடும் ரொம்ப வலுவான ஒரு நாடா மாறிட்டு வந்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல நம்ம நாட்டினுடைய பிரதமருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு விஷயங்கள், அதுல முக்கியமா SPG அப்படின்ற ஒரு டீம் இருக்கிறாங்க. இந்த சிறப்பு பாதுகாப்பு குழுல இருந்து ஒரு ஒரு நாளும் குறைந்தபட்சம் 20 வீரர்களாவது நம்ம பிரதமரை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. முக்கியமா பிரதமருடைய கார்ல இருக்கக்கூடிய அந்த சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கார் ரோட்ல போயிட்டு இருக்கும் பொழுது பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்துல கிட்டத்தட்ட 320 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த கார் அவரை அழைத்து செல்லுமா. நம்ம நார்மல் நம்ம வச்சிருக்கக்கூடிய கார் பைக் மாதிரி பஞ்சர் ஆயிடுச்சுட்டா அப்படியே நின்னுறது, அதுக்கப்புறமா நம்ம பஞ்சர் கடைக்கு உருட்டிட்டு போற மாதிரியான சுச்சுவேஷன் அந்த காருக்கு கிடையாது. அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி அந்த காருக்கு வழங்கப்பட்டிருக்கு. பிரதமர் எங்க போனாலும் வந்தாலும் அவரை பாதுகாக்கிறதுக்காக SPG and also இந்த கார் டயர்ல இருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பு, இதையும் தாண்டி அவருடைய ஒரு ஒரு அடியிலையும் துணிச்சலான துப்பாக்கி சூடு வீரர்கள் அவரு கூட பயணிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த துப்பாக்கி சூடு வீரர்கள் லேசானவங்க கிடையாது. இவங்க பயங்கரவாதிகளை சில நொடிகள்லயே சுட்டு வீழ்த்தக்கூடியவங்க. கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட வீரர்கள் இந்த SPGல இருக்கிறாங்க. பிரதமர், முன்னாள் பிரதமர், அவங்களுடைய குடும்பம் அப்படின்னு இவங்க எல்லாரையுமே பாதுகாக்கிறது தான் இவங்களுடைய ஒரு பொறுப்பாக இருக்கு. சோ இந்த அறிக்கையின்படி பிரதமருடைய பாதுகாப்புக்கு நிறுவப்பட்டிருக்கக்கூடிய வீரர்கள் கையில FNS 2000 தாக்குதல் துப்பாக்கிகள், தானியங்கி துப்பாக்கிகள், அப்புறம் 17M ரிவால்வர்கள் மற்றும் பல சக்தி வாய்ந்த ஆயுதங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் SPGல இருந்து இந்த பாதுகாப்பு பிரதமருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இன்னொரு ஒரு புறம் அது மட்டுமா, டெல்லி போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன, அவங்க கார் போற வழியில இருக்கக்கூடிய இடம் எல்லாமே ரொம்ப சுத்தமா இருக்கணும். நம்பர் 1, பிரதமர் கார் போறது அப்படின்னா அதுக்கு ஒரு சில நிமிடங்கள், அதாவது ஒரு 10 நிமிடங்களுக்கு முன்னாடியே போக்குவரத்து எல்லாமுமே நிறுத்தப்படுது. அதாவது அந்த பாதையில எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்கக்கூடாது. சோ சில சமயங்கள்ல SPG உடைய தலைவரே பர்சனலா பிரதமருக்கு அந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதாக சொல்லப்படுது. இதை தாண்டி அவருடைய வீடு இருக்கு இல்லையா, அவர் வீட்டை சுத்தி 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் பாதுகாப்புக்கு இருப்பாங்களாம். இந்த இத்தனை பாதுகாப்பும் பிரதமர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு. இது இத்தனை நாளா உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோ பத்திர உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.